திராட்சை செடியே இயேசுராஜா, திராட்சை செடியே இயேசுராஜா, உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். திராட்சை செடியே இயேசுராஜா, திராட்சை செடியே இயேசுராஜா. பசும்புல் மேய்ச்சலிலே நடத்தி செல்பவரே, பசும்புல் மேய்ச்சலிலே நடத்தி செல்பவரே, பரிசுத்தமானவரே ஐயா, உள்ளமே மகிழுதையா உம்மோடு இருப்பதனால், உள்ளமே மகிழுதையா உம்மோடு இருப்பதனால், கள்ளம் நீங்குதையா எனக்கு கள்ளம் நீங்குதையா. திராட்சை செடியே இயேசுராஜா, திராட்சை செடியே இயேசுராஜா. குயவன் கையில் உள்ள களிமண் நாங்கள், குயவன் கையில் உள்ள களிமண் நாங்கள், ஏந்தி வணைந்திடுமே ஐயா. சித்தம்போல் உருவாக்கும் சுத்தமாய் உருமாற்றும், சித்தம்போல் உருவாக்கும் சுத்தமாய் உருமாற்றும், நித்தம் உம் கரத்தில் நாங்கள், நித்தம் உம் கரத்தில். திராட்சை செடியே இயேசுராஜா, திராட்சை செடியே இயேசுராஜா. வார்த்தையில் நிலைத்திருந்து தினமும் கனி கொடுக்கும், வார்த்தையில் நிலைத்திருந்து தினமும் கனி கொடுக்கும் சீடர்கள் நாங்கள் ஐயா, ஐயா. வேதத்தை ஏந்துகிறோம் வசித்து மகிழுகின்றோம், வேதத்தை ஏந்துகிறோம் வசித்து மகிழுகின்றோம், தியானம் செய்கின்றோம் நாங்கள் தியானம் செய்கின்றோம். திராட்சை செடியே இயேசுராஜா, திராட்சை செடியே இயேசுராஜா, உம்மோடு இணைந்திருக்கும் கிளை நாங்கள், உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். உம்மோடு இணைந்திருக்கும் உமக்காய் படருகின்ற கொடி நாங்கள். திராட்சை செடியே இயேசுராஜா, திராட்சை செடியே இயேசுராஜா, பசும்புல் மேய்ச்சலிலே நடத்தி செல்பவரே, பசும்புல் மேய்ச்சலிலே நடத்தி செல்பவரே, பரிசுத்தமானவரே ஐயா. உள்ளமே ஏங்குதையா, உள்ளமே மகிழுதையா, உமோடு இருப்பதனால் உள்ளமே மகிழுதையா, உமோடு இருப்பதனால் கள்ளம் நீங்குதையா, எனக்கு கள்ளம் நீங்குதையா. திராட்சை செடியே இயேசுராஜா, திராட்சை செடியே இயேசுராஜா, குயவன் கையில் உள்ள களிமண் நாங்கள், குயவன் கையில் உள்ள களிமண் நாங்கள், ஏந்தி வணைந்திடுமே ஐயா. சித்தம்போல் உருமாற்றும் சுத்தமாய் உருமாற்றும், சித்தம்போல் உருவாக்கும் சுத்தமாய் உருமாற்றும், நித்தம் உம் கரத்தில் நாங்கள், நித்தம் உம் கரத்தில். திராட்சை செடியே இயேசுராஜா, திராட்சை செடியே இயேசுராஜா, திராட்சை செடியே இயேசுராஜா, திராட்சை செடியே இயேசுராஜா, திராட்சை செடியே இயேசுராஜா. ஆமென், ஆமென். GOOD START மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நீண்ட நாட்களுக்கு பின்பு மறுபடியுமாக தினந்தோறும் திங்கள் முதல் வெள்ளி வரை நேரலையிலே உங்களை காணுவதிலே மிகுந்த சந்தோஷம். நாம் படித்து கொண்ட கொண்டிருக்கிறதான ஒரு அற்புதமான ஒரு சத்தியம், கிறிஸ்துவுக்குள் நாம் யார்? இந்த வேதம் நம்மை கிறிஸ்துவுக்குள்ளாக யாராக பார்க்கிறது, எப்படி சித்தரிக்கிறது, எப்படிப்பட்ட எண்ணங்களை நமக்கு போதிக்கிறது, எப்படிப்பட்ட உருவகங்களை நமக்கு போதிக்கிறது, அதை கொண்டு நாம் இந்த சத்தியங்களை மனதிலே புரிந்து கொண்டு நம்முடைய மனது மறுரூபமாக்கப்பட்டு சரீரத்தின் செயல்களிலும் மாற்றங்கள் உண்டாகி தேவனுக்கென்று ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற ஒரு வெளிப்பாடை நாம் பெற்றுக்கொள்ள நாம் இதை தியானித்து கொண்டு வருகிறோம். நாம் பிறந்ததிலிருந்து அப்படியே வளர்ந்து வரும் வரை நாம் பலவிதமான கற்றுக்கொள்ளல் நம்முடைய வாழ்விலே இருக்கிறது. மற்றும் ஒரு டிஃபால்ட் சிஸ்டமே, that means ஒரு பாவ ஒரு பழக்க வழக்கங்கள் நம்மை அறியாமலேயே நமக்குள்ளே உருவாகி அது வளர்ந்து கொண்டு வந்து பாவ செயல்களை தூண்டி செய்ய வைக்கிற ஒரு இடத்துல நாம் பிறந்திருக்கிறோம் என்று உங்களுக்கும் எனக்கும் நன்றாக தெரியும். ஆனால் இந்த பாவத்தையும் சாபத்தையும் வியாதியையும் ஜெயிக்கிறதற்கு கர்த்தர் நம்மளுக்காக அற்புதமான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அந்த இயேசுவானவரோடு இணைந்து அவருடைய வழியில் நடக்க ஆரம்பிக்கும்போது அவரை போல பேச, அவரை போல சிந்திக்க, அவரை போல யோசிக்க, அவரை போல அந்த பூலோகத்திலே காரியங்களை கர்த்தர் நமக்கு என்ன நோக்கத்துக்காக நம்மை இந்த பூலோகத்திலே ரட்சித்தாரோ அந்த நோக்கங்களுக்காக நாம் பயன்பட ஆரம்பிக்கும் போது நிச்சயமாகவே நாம் கனி கொடுக்கிறவர்களாக இருப்போம். நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்கள் நம்முடைய வாழ்வின் வெற்றிக்கும் ஆரோக்கியத்திற்கும் ஐஸ்வர்யத்திற்கும் முரண்பாடான எண்ணங்களை நாம் எடுத்து போடுகிறதுக்கு தேவன் நமக்கு அவருடைய வேத புஸ்தகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வேதம் இந்த நாளிலும் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் தியானிப்போம். யோவான் பதினைந்து ஒன்று ஐந்து அன்பின் சீஷன் எழுதும்போது கிறிஸ்து இயேசு அவர் சொன்ன அற்புதமான வார்த்தைகள், நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். ஐந்தாவது வசனம், நானே அந்த மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்து இருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. பிதா திராட்சை தோட்டக்காரர், கிறிஸ்து இயேசு மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள் என்று தேவன் சொல்லுகிறார். ஓ, தேவன் ஒரு தோட்டத்தை பராமரித்து பாதுகாத்து நடத்துவார் என்றால் எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். சர்வஞானி, எல்லாவற்றையும் அறிந்தவர். அவர் அந்த திராட்சை செடியாகிய இயேசுவிலே நம்மை கொடியாக இணைத்து இந்த பூலோகத்திலேயே நாம் பராமரிக்கப்பட்டு நீர்ப்பாய்ச்சப்பட்டு பாதுகாக்கப்பட்டு மிகுந்த கனிகளை கொடுத்து பிதாவாகிய தேவனுக்கு ஒரு லாபமாக இருக்கும்படி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்று இந்த சத்தியத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். தோட்டக்காரருக்கு லாபம் இல்லாத ஒரு செடி இருந்து என்ன, இல்லாட்டி என்ன, நீங்கள் யோசித்து பாருங்க. இந்த கொடி தங்களில் தங்கள் விதையுடைய கனி தரும் கொடியாக இருக்க வேண்டும் என்று தேவன் உருவாக்கி விட்டார்.
ஆகவே தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை பிறப்பித்து அந்த ஃப்ரூட்ஸை மற்றவங்க அதை என்ஜாய் பண்ணி பருகி ஒரு யூஸ்ஃபுல்னஸ்ஸாக இருக்கணுன்றது தான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. நீங்கள் தேவனுக்கு பயன்படுகிறீர்களா? தேவனுக்கு பயன்படுகிற விதத்தில் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா? நீங்கள் மெய்யாகவே இந்த செடியாகிய இயேசுவிலே நீங்கள் இணைந்திருக்கிறீர்களா? இணைந்திருக்கிறதுனா என்ன? ஒரு நிஜமாக இயேசு ஒரு ம திராட்சை செடி, நம்ம போய் அதில் ஒட்டிகிட்டு இருக்கிறது அப்படின்னா அந்த இதை எப்படி தேவன் நமக்கு உருவகப்படுத்துகிறார்? நம்முடைய ஆவியில் கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டுட்டோம், அவர் நமக்குள்ளே வந்து விட்டார். இப்போ நம்முடைய மாம்ச மாம்சத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த ஆத்துமாவும் அவரோடு இசைந்து வரும்போது நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய உணர்வுகள், நம்முடைய தீர்மானிக்கக்கூடிய ஆற்றல்கள், நாம் செலுத்தக்கூடிய நாட்டங்கள், ஆர்வங்கள், விருப்பங்கள், இதெல்லாம் தேவனுக்கு பிரியமான விதத்தில், தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற விதத்தில் நம்முடைய எண்ணங்களை நாம் மறுரூபமாக்கி கொண்டு அவருக்கு நம்மை விட்டு கொடுத்து அந்த அபிஷேகத்தில் நிறைந்து அவரோடு இணைந்து தேவன் சொல்லுகிற காரியங்களில் நம்மை வளர்த்து கொள்வோமானால் நன்றாய் நாம் இணைந்திருப்போம். அதான் வேதம் சொல்லுகிறது. இப்படி இணைக்கப்பட்டிருக்கிற நாம் சூப்பராக தேவன் விரும்புகிற விதத்தில் இந்த ஃப்ரூட்ஸை கொடுப்போம். ஆமென். ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பெரிய திராட்சை கொடியை தூக்கி கொண்டு வேவு பார்த்தவர்கள் மோசேட்டை கொண்டு போகிறாங்க. அவங்களால அதை தூக்க முடியல. ரெண்டு பேர் சூழ்ந்து சேர்ந்து தூக்குறாங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அது எத்தனை கிலோ வெயிட்டாக இருந்திருக்குன்னு. ஒரு பெரிய தடியை போட்டு அந்த கொடியை எடுத்துகிட்டு போகிறாங்க. கானான் தேசத்து கனிகளில் கொஞ்சத்தை எடுத்து கொண்டு வா அப்படின்னு சொல்லி வேவு பார்க்க சொல்லி கர்த்தரை சொல்லி அனுப்புகிறார். மோசேயின் மூலமாக போகிறாங்க. யோசுவா காலேப் போய் பார்த்துட்டு அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. அந்த கனியை பார்த்தா அற்புதமாக இருக்கிறது. நான் சொல்கிறேன், பிரஜாதி ஜனங்களிடத்திலே அந்த தோட்டங்கள் இருந்தது. அவர்கள் அதில் விளைச்சலை அப்படி பெற்றிருப்பார்கள் என்றால், நான் சொல்கிறேன், தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் ஒரு பெரிய வெற்றி, ஒரு ஜெயம், ஒரு பெரிய திருப்பம், தாங்க முடியாத ஒரு கனி உண்டான ஒரு தொழிலை, ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலை உங்கள் கையில் கொடுத்து உங்களை வெற்றியடைய பண்ண அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் மெய்யான திராட்சை செடின்னு சொல்லியிருக்கு. நாம கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால், நம்முடைய வாயிலே நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தை நிலைத்திருக்கட்டும். நம்முடைய எண்ணங்களிலே அவருடைய வார்த்தை நிலைத்திருக்கட்டும். நான் சொல்கிறேன், தேவனுடைய பரிசுத்த ஆவியானவருக்குள்ளாக நம்மை இணைத்து வேதத்தின் அடிப்படையில் என் வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனமாயும் இருக்கிறது என்று சொல்லி அந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறதே, அதை நம்முடைய மனதை உயிருள்ளதாய் ஆக்கி எல்லா விதமான பிற்போக்கான எண்ணங்கள் முடியாது, ஆகாது, நடக்காது, இனி எனக்கு ஒரு மாற்றம் வருமா, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி நான் முன்னேறுவேனா, இனி நான் இருந்து எண்ணத்துக்கு இன்னும் வயசாயிடுச்சு, அல்லது ஐயோ எனக்கு ஒரு நல்ல சான்ஸை நான் விட்டுட்டேனே, நீ என்ன பண்ணுறது என்று நான் வாழ்நாளெல்லாம் துக்கப்பட்டு இருக்க வேண்டிய அவசியமில்லை. பரிசுத்தராகிய அவரோடு இணைந்து விட்டு அவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து சரண்டர் பண்ணி நீங்கள் மறுபடியும் ஆரம்பிக்கலாம். தேவன் உங்களுடைய வாழ்வை புதிதாக்கி மகிமை உள்ளதாய் மாற்றி ஜெயத்தையும் வெற்றியையும் கொடுப்பார். நீங்கள் அவரிலே நிலைத்திருப்பதுன்னா என்ன? அவருடைய வார்த்தையை மனதிலே வைப்பது, அந்த வார்த்தையின் மூலமாய் வரக்கூடிய உணர்வுகளை உடையவர்களாய் மாறுவது, அந்த வார்த்தையின் அடிப்படையிலே தீர்மானங்களை எடுப்பது. இந்த உலகம் சொல்லுகிற அந்த சத்தத்தை கேட்டு அல்ல, மனிதர்கள் சொல்லுகிற சத்தத்தை கேட்டு அல்ல, தேவன் சொல்லுகிற சத்தத்தை கேட்டு உங்களுடைய வாழ்வை நீங்கள் அப்படியே சரண்டர் பண்ணி, இந்த நாள் இது தேவனுக்காக நான் கனி கொடுக்கக்கூடிய நாள் என்று சொல்லி பொறுமையோடு கூட உங்களுடைய எண்ணங்களை மறுரூபமாக்கி கொண்டே வர ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் நல்லா ஃபிட்டாக இருப்பீங்க பாருங்கள். பிரச்சனை என்னன்னா, நம்முடைய வாழ்வில் நாம் காரியங்களை வாய்க்கணும்னு அதே யோசிச்சுக்கிட்டே செஞ்சுட்டு சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறத தூக்கி எறிஞ்சிட்டு, ஆண்டவரே நாங்கள் அல்ல, நீங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். செடியிலிருந்து சாரம் அப்படியே கொடிக்கு வரும் தன்னால். நான் ஒரு வெசல் மாத்திரம்தான், ஆனால் மெய்யான திராட்சை செடியாகிய இயேசுவிலே நான் இணைந்திருக்கிறேன். ஆகவே நான் ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு ஆள், நான் ஒரு முக்கியமான ஒரு நபர். தேவன் இந்த கனியிலிருந்து திராட்சை ரசத்தை அநேகருக்கு கொடுக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ரட்சிப்பு என்னும் திராட்சை ரசத்தை அநேகர் பருக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே நான் கனி கொடுக்கிற ஒரு கொடியாக நான் இருக்க போகிறேன் என்று சொல்லி நீங்கள் அவர் கையில் இருக்கக்கூடிய தோட்டம் போல, செடி போல, அந்த செடியாக இருக்கிற இயேசுவில் இருக்கக்கூடிய கொடி போல உங்களை நீங்கள் அருமையானவர்களே நிலைப்படுத்தி கொள்வீர்களானால், நான் சொல்கிறேன், இந்த பிதாவாகிய திராட்சை தோட்டக்காரர் உங்களை சூப்பராக இந்த உலகங்களுக்குள்ள அனுப்பி அப்படியே கொடியாய் படர்ந்து அவைகளெல்லாம் ஒன்றுமில்லாமல் பண்ணி கிறிஸ்து என்னும் நாமத்தை அருமையானவர்களே இந்த உலகமெங்கும் மகிமைப்பட செய்வார்.
நாம் அவருக்காக, அவர் நமக்காகவே வாழ்ந்தார், நமக்காகவே மரித்தார், நமக்காகவே சிலுவையிலே தொங்கினார். நான் சொல்கிறேன், உலகத்துக்கே அவர் ஜீவன் தரும் கனியாய் சிலுவையிலே தொங்கினார். அந்த கிறிஸ்து இன்னமும் அவருடைய கிருபைகளையும் தயவுகளையும் இரக்கங்களையும் வார்த்தையும் அபிஷேகத்தையும் நமக்கு அருமையானவர்களே ரிசோர்ஸாக கொடுத்துருக்கிறார், ஆதாரங்களாக கொடுத்துருக்கிறார். நம்ம கலங்க தேவையில்ல, பயப்பட தேவையில்ல. தொடர்ந்து முன்னேறுவோம், தொடர்ந்து கனி தருவோம், தொடர்ந்து தேவனுக்காக காரியங்களை செய்வோம். நம்முடைய பிதாவாகிய திராட்சை தோட்டக்காரர் உங்களை சபையில் அப்படியே கிறிஸ்து என்னும் சரீரத்தில் ஒரு கொடியாக உங்களை வச்சிருக்கிறார். சபையிலன்னா சந்தோஷப்படுங்க. அப்படியே ஒவ்வொரு நாளும் நீர் பாய்ச்சப்படுகிற போதகங்களை கேட்டு அப்படியே மகிழ்ச்சியாக அப்படியே அவரோடு இணைஞ்சு போ போயிட்டே இருங்க. கனி தரக்கூடிய வாழ்க்கை நிச்சயமாகவே சாத்தியமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் பிரயோஜனமாக இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை வெறுமனே கனி இல்லாத ஒரு கொடியாக இருந்து அதை வெட்டி போடுறதுக்காக அல்ல, தேவன் உங்களை சுத்தம் பண்ணி இன்னும் கனி தரணும்னு தான் தேவன் இருக்கிறார். அவர் வெட்டி போடுறதுல தீவிரமாக இருக்க மாட்டார். சுத்தம் பண்ணி உங்களை அற்புதமான ஒரு கனி கொடுக்குற வாழ்க்கையை வாழ வைப்பார். சுத்தம் பண்ணுகிறதற்கு நீங்கள் இடம் கொடுக்குறீங்களா? வார்த்தையில் நிலைத்திருந்து நான் கனி கொடுக்கிறவனாய் நான் இருப்பேன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் எத்தனை பேர் அப்படி சொல்ல போகிறீங்க? நாம் பாடுவோமா? அந்த பாடலை பாடிட்டு ஜெபித்து முடிப்போமா? என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்கள். கிறிஸ்து மெய்யான திராட்சை செடி, நான் கொடி, அவரிலே நான் நிலைத்திருப்பேன், மிகுந்த கனிகளை நான் கொடுப்பேன். எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் என்னுடைய உறவினர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் என்னுடைய சபையிலையும் முக்கியமாக நான் பிரயோஜனமுள்ள ஒரு கருவியாக, ஒரு செடியாக, கொடியாக நான் நிச்சயமாக இருப்பேன் என்று சொல்லி நாம் சொல்லுவோமா? அடிக்கடி சொல்லுங்க, நான் கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறேன். கிறிஸ்துவின் சரீரத்தில் நான் இணைக்கப்பட்டிருக்கிறேன். நான் ஜெயமாய் இருப்பதே தேவ சித்தம். என்னுடைய எண்ணங்களெல்லாம் விசாலமாகிறது. பிசாசு கொண்டு வருகிற எல்லா தேவையற்ற ஒழுங்கற்ற கர்த்தருக்கு பிடிக்காத எண்ணங்கள் என்னை விட்டு அகன்று போகட்டும். நல்ல எண்ணங்கள் என்னும் இலைகள் எப்பொழுது எனக்குள்ள பசுமையாக இருக்கட்டும்னு சொல்லுங்கள். ஆமேன். நாம் பாடி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம்.
வார்த்தையில் நிலைத்திருந்து தினமும் கனி கொடுக்கும், வார்த்தையில் நிலைத்திருந்து தினமும் கனி கொடுக்கும் சீடர்கள் நாங்களையா. ஐயா. வேதத்தை ஏந்துகிறோம், வாசித்து மகிழுகின்றோம், வேதத்தை ஏந்துகிறோம், வாசித்து மகிழுகின்றோம், தியானம் செய்கின்றோம், நாங்கள் தியானம் செய்கின்றோம். திராட்சை செடியே இயேசு ராஜா, திராட்சை செடியே இயேசு ராஜா. நாம் ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. பரலோகத்தின் தேவனே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பாதத்திலே வருகிறோம். கர்த்தாவே, நீர் மெய்யான திராட்சை செடியாயிருந்து கொடியாக எங்களை உம்மோடு கூட இணைத்து எங்களை மனம் திரும்ப பண்ணி ரட்சித்து உம்மிலே ஐக்கியமாக வைத்து உம்முடைய உறவுக்குள்ளாக எங்களை கொண்டு வந்து இணைத்து கனித்தரும் வாழ்க்கை வாழும்படி எங்களை அழைத்திருக்கிறீரே. நிச்சயமாகவே இந்த வேளையில் நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கென்று கனி கொடுப்போம், உமக்கு லாபமாய் இருப்போம், உம்முடைய ராஜ்யத்துக்கு லாபமாக, உம்முடைய நாம மகிமைக்காக, உம்முடைய திட்டங்களை நிறைவேற்றுகிறதற்காக இன்னமும் எங்களை சுத்தம் பண்ணி இன்னமும் கனி கொடுக்க வைங்க ஆண்டவரே. இதுவரைக்கும் கொடுத்த கனிகள் ஒருவேளை கர்த்தாவே கொஞ்சமாக இருந்தாலும் தேவரீர் இன்னமும் கனி கொடுக்க எங்களுடைய ஆத்துமா மறுரூபமாகட்டும், எங்களுடைய எண்ணங்கள் விசாலமாகட்டும். கர்த்தருக்குரிய எண்ணங்கள், பரிசுத்த எண்ணங்கள், மேலான எண்ணங்கள், பூமிக்குரிய எண்ணங்களை விட்டுவிட்டு தேவனுக்குரிய எண்ணங்களிலே நாங்கள் நிலைத்திருந்து கனி கொடுத்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். நேரிலே பார்க்கிற ஒவ்வொருவரையும் கூட இந்த நாளிலும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் முதல் ஒரு கனி கொடுக்கிற வாழ்க்கை, இந்த நாள் முதல் சந்தோஷம் என்கிற கனி, ஆவிக்குரிய கனி, அந்த கனியில் இருக்கக்கூடிய எல்லா ஃப்ளேவர்ஸையும் பிள்ளைகள் அடையட்டும். ஆவியின் கனியோ அன்பு, அந்த அன்பின் கனிக்குள்ளாக இருக்கக்கூடிய ஃப்ளேவர்ஸ் சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்ட அற்புதமான ஃப்ளேவர்ஸ் உடைய கனி தர நீர் கிருபை தருவீராக. ஆமேன், ஆமேன். தேவாவியானவர் பார்க்கிற ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளையும் தேவ பிள்ளைகளுடைய குடும்பங்களையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய அற்புதமான கனி அவருடைய வாழ்க்கையில் அப்படியே லாபகரமான தேவநாம மகிமைக்காக யூஸ்ஃபுல் வெசலாக காணப்பட கிருபை தருவீராக. யோசுவாவும் காலேப்பும் ஆண்டவரே தூக்கி கொண்டு வந்த அந்த தடியிலே இருந்த அப்பா, அந்த கனி போல நாங்களும் சிலுவை மரத்தை, சிலுவையிலே தொங்கின இயேசுவை இந்த உலகமெங்கும் கொண்டு சென்று தேவநாம மகிமைக்காக வாழ எங்களுக்கு கிருபை தாரும். ஒரு நோக்கத்தோடு பிறந்திருக்கிறோம் என்கிற அறிவை தாரும். நாங்களும் எங்கள் குடும்பமும் சபை என்னும் திரா திராட்சை தோட்டத்தில் நடப்பட்டிருக்கிறோம் என்கிற அறிவை உடையவர்களாய் எங்களை மாற்றும். நீர் பாதுகாத்து கொள்ளும், பராமரிக்கிறீர். இந்த நாள் மட்டுமல்ல, தொடர்ந்து இதை காணக்கூடிய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கனி நிறைந்த அபண்டன்ட் பிளஸ்ஸிங்கில் நீங்கள் வைத்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிறீங்க. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நீங்கள் கனி கொடுக்கும் கொடிகள் இயேசு என்னும் திராட்சை செடியிலே. ஹல்லேலூயா.